வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப் பாட்ஷா. நம்ம போன வாரம் இல்லை, அதுக்கு முந்தின வாரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேட்ரிக்ஸோட கை கடிகாரம் ஒன்று வந்து நம்ம வந்து பிரித்து பார்த்துருந்தோம். அதோட பரிசு வந்து பார்த்தோம் அப்படின்னா போன வாரமே சொல்லியிருந்தோம். போன வாரம் நான் கோயிலுக்கு போனதுனால என்னால் அந்த காணொலி வந்து வெளியிட முடியல. இன்றைக்கி அதான பரிசு வந்து யாருக்கு கொடுக்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம், யார் யாரெல்லாம் வந்து கருத்து பதிவு பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே இந்த காகிதத்தை வந்து கிழிச்சு வச்சுட்டேன். முதல் கருத்து வந்து சர்வேஸ் .ts4NR. ரெண்டாவது வந்து ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில். மூணாவது வந்து ஆசில் அகனி. நாலாவது ஒரு பேர் ஒன்று போட்டிருக்காங்க, லத்தீசியஸ் IV2VW9MG. என்னடா இதெல்லாம் சின்ன சின்னதாக எழுதிக்கலாமா? அடுத்தது வந்து முகின். அடுத்தது பிரேமா குமாரி. அடுத்தது கோகுல் ஜெகன். அடுத்தது சுகன்யா கோகுல். வாங்க இப்போ இதை வந்து வேகமாக அப்படியே மடிச்சிடலாம். ஒன்று ஒன்றா வேகமாக பண்ணணும்னு நினச்சி வேலை செஞ்சால் கை வந்து ஒரு வேகமாக வர மாட்டேங்குது.
நம்ம வேகப்படுத்திக்க வேண்டியதான்.
சரி, இந்த வாட்டி முன்னாடியே கேள்வி கேட்குறேன், யாருக்கு வரும்னு நினைக்கிறேன்?
ம், லத்தீஸுக்கு தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஏன் அப்படி சொல்கிறேன்?
எல்லாம் ஒரு யூகம் தான்.
சரி பார்க்கலாம்.
அவ்வளோதான், மடிச்சாச்சு. எல்லாத்தையும் கையில் எடுத்துக்கலாம். நல்லா குளிக்கலாம். குளிக்கிட்டு ஒன்று ஏட்றா, அரே எதானா ஒன்று ஏட்றா. இதுவா பிரிச்சிடலாமா? கிளி மாதிரி கத்து கீ கீ. இந்த தடவை யாருக்கு வந்திருக்குன்னா யாரா இருக்கும்னு நினைக்கிற? இல்லை லத்தீஷ் இல்லை. இந்த வாட்டி வந்திருக்கிறது வந்து தெரியுதா பேரு? பிரேமா குமாரி. இவங்களுக்கு தான் வந்திருக்கு. மக்களே, இந்த Watch வந்து பார்த்தா என்ன பிரேமா குமாரி வந்திருக்கு. நீங்கள் வந்து எங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் வந்து இந்த என்னாச்சே லிமிட்டா திரும்ப ஆரம்பிச்சிரு. இப்போ போன
ப்ரைஸ் வந்து.
மக்களை இந்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா பிரேமா குமாரின்றவங்க தான் வந்து வந்திருக்கு. இவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்புங்க. இந்த பரிசு வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றோம். நம்ம கடைசியாக ஒன்று பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த எல்இடி Watch இல்லை, அந்த என்னது எல்இடி லைட் ஒன்று இருந்தோம். ஸ்ரீராம்னு ஒருத்தர் வந்திருக்கு. அவருக்கு வந்து நாங்கள் வந்து கொரியர் வந்து நேற்று அனுப்பிச்சிருந்தோம். கூடிய சீக்கிரம் அவருக்கு வந்து அது வந்து போய் சேர்ந்துரும்னு நினைக்கிறேன். நீங்கள் சேர்ந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து உங்கள் கருத்தை வந்து பதிவு செய்யுங்க. இன்னும் அடுத்த வாரம் வந்து இன்னும் நம்ம நிறைய பொருள் வாங்கி நம்ம வந்து பிரித்து பார்த்து நம்ம வந்து பரிசு கொடுக்கலாம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.